ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Lever Ayush natural fairness saffron soap பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இந்த சோப்பு வந்து உள்ளே பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா லைட் பிங்க் கலரில் இருக்குங்க. இந்த சோப்போட விலை எவ்வளோ பார்த்தீங்கன்னா 100 கிராம்ஸ் வந்து நம்மளுக்கு 22 ருபீஸ்லேயே கிடைக்கிது. இது வந்து கம்மியான விலையில் கிடைக்கிறதுனால கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இதோட வாசனை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மைல்டாக இருக்குதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ட்ரை ஸ்கின் உள்ளவங்களுக்கு செட் ஆகாது. மற்றபடி எல்லா ஸ்கின் உள்ளவங்களுக்கும் நல்லா இருக்குங்க. ஏன்னா ட்ரை இது இந்த சோப்பு ஆல்ரெடி நம்மளுக்கு ஃபேஸில் போடுறப்ப நம்மளுக்கு ட்ரை ஆகுதுங்க. அதனால் ட்ரை ஸ்கின் உள்ளவங்களுக்கு இன்னும் ட்ரை ஆகும். அதனால் ட்ரை ஸ்கின் உள்ளவங்க யூஸ் பண்ண வேணாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா நல்லா சாஃப்ரான். இதில் மெயினான இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா குங்குமப்பூவும் அதோட குங்குமாதி தைலம் அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த குங்குமப்பூ இருக்கிறதுனால நம்மளோட ஃபேஸ் வந்து நல்லா ஃபேர்னஸ் ஆகும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம யூஸ் பண்ண உடனே நம்மளுக்கு பிரைட்னஸ் க்ளோலாம் கிடைக்காது. நம்ம அதை யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறப்ப தாங்க அதோட பெனிஃபிட் நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியும். இது வந்து போட்ட உடனே பிரைட் ஆகாது. ரெகுலராக போடுறப்ப நம்மளோட ஃபேஸில் உள்ள டேன் எல்லாம் போய் நல்லா ஒரு பிரைட்னஸ் இருக்கும், ஃபேர்னஸ் கூட இருக்குங்க. ரொம்ப சொல்லிக்கிற மாதிரி ஃபேர்னஸ் இல்லைனாலும் நார்மலாக ஒரு ஃபேர்னஸ் இருக்குது. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். இது லேடிஸ் ஜென்ட்ஸ் யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கங்க. Thank you.